தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையில் உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளில் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது பரலோகத்தின் பரமனின் செய்தி. வெளிப்படுத்தல் 3:18 வாசிக்கிறோம். உன் பார்வை அடையும்படிக்கு உன் கண்களுக்கு கலிக்கம் போடவும் வேண்டுமென்று உனக்கு ஆலோசனை சொல்கிறேன். நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்புகிறாரோ? இந்த நாளிலே அநேகர் இயேசு கிறிஸ்துடைய பிறப்பை கிறிஸ்துமஸ் என்று சொல்லி கொண்டாடக்கூடிய இந்த நாட்களிலே ஆண்டவர் உங்களுக்கும் என்னவும் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்புகிறார். ஆம், நமக்கு அவர் அறிவிக்கவும் போதிக்கவும் அவருடைய வார்த்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். நியாய சாஸ்திரியிடத்தில் வந்து கேட்கும்போது, போதகரே, நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளும்படி நான் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே பிறந்தார். அவர் இந்த பூமியிலே 33 வருஷம் வாழ்ந்தார், மரித்தார், மீண்டுமாக அவர் உயிர்த்தெழுந்தார், பரலோகத்திலே பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த நாளிலே நீங்கள் நானும் என்ன செய்ய வேண்டும்? கிறிஸ்துவுடைய பிறப்பை அநேகர் வெகு சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பிறப்பிலே இறப்பு என்று கூடிய ஒரு வார்த்தை இருக்கிறது. அவர் ஏன் பிறந்தார், எதற்காக பிறந்தார் என்று பார்க்கும்போது, மரிப்பதற்கென்றே அவர் பிறந்தார், மனிதர் இரட்சிப்புக்காக. அந்த தெய்வம் மரித்தார், மீண்டும் வாங்கி உயிர்த்தெழுந்தார் என்பதை நீங்கள் நானும் மறந்துவிடக்கூடாது. இந்த கொண்டாட்டம், இந்த பண்டிகை கிறிஸ்துவின் பிறப்பு என்று சொல்லி நாம் இருந்தாலும் நமக்காக மரித்தார் என்பதை, நமக்காக பரிந்து பேசுகிறார் என்பதை மறந்து போகக்கூடாது. இன்னைக்கு சிறியவர்களும் பெரியவர்களுமாக அநேகர் இதை விமர்சனமாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆனால் தேவன் நியாய பிரமாணத்தை மீறி தண்டனைக்கு தப்பித்துக் கொள்ள இடமில்லை என்று சொல்கிறார். தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, சிறந்த ஒரு ஆத்மாவின் ரட்சிப்பு என்பது அவர் தான் வேதத்தை பாரத்தோடு தேட வேண்டும். மற்றவர்களை சாதிப்பது பரலோக பிரயாசத்தை நோக்கி ஒவ்வொரு திட்டத்தையும் நீங்களாலும் செயல்படுத்த வேண்டும். இந்த உலக வரலாற்றிலே ஒரு முக்கியமான நேரத்தில் நாம் வசிக்கிறோம். சத்திய ஆவியினால் நாம் வழிநடத்தப்பட வேண்டும். கிறிஸ்துவை பின்பற்ற ஒவ்வொரு பின்னடியாருக்கும் கேட்க வேண்டிய கேள்வி, கர்த்தாவே, நான் என்ன செய்ய சித்தம் கொண்டிருக்கிறீர் என்று சொல்லி கேட்க வேண்டும். உபவாசத்தோடும் ஜபத்தோடும் வேத தியானத்தோடும், குறிப்பாக நியாய தீர்ப்பை குறித்து தியானத்தோடும் தேவ சமூகத்தில் தம்மை தாழ்த்த வேண்டும் என்று பண்டிகை நாட்களிலே செய்யாத தவற்றை அவர்கள் செய்யக்கூடும் இன்றைக்கு. ஆனால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை அறிந்து செயல்பட வேண்டும். தம்மை தாழ்த்த வேண்டும், தேவ காரியத்தில் ஆழ்ந்து தேட வேண்டும். ஒரு கணமும் வீணாக்கக்கூடாது. நம்மை சுற்றிலும் முக்கிய நிகழ்வுகள் நிறைவேறி கொண்டிருக்கின்றன. சாத்தானுடைய தந்திரங்கள் நிறைந்த உலகில் வாழ்கிறோம். ஏதாவது ஒரு பண்டிகை கொடுத்து ஈஸியா நம்முடைய வாழ்க்கையை அவன் மாற்றி செய்திடுவான். எனவே நமக்கு எதிரே நம்முடைய அருகில் இருக்கிறான் என்பதை நீங்கள் நானும் மறந்து போகக்கூடாது. அவருடைய கண்ணில் விழுந்து விடாதபடி விழித்திருந்து தேவ சேனையாய் இருக்க வேண்டும். அநேகர் வஞ்சிக்கப்பட்டவர்களாய் தேவனுக்கு முன்பாக இருக்கிறார்கள். தேவன் செய்ய சொல்லியதை செய்யாமல் மறந்து போகிறோம். ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக என்று சொன்னக்கூடிய தேவன் அதை மறந்து போகிறோம். ஒருவேளை இதை செய்யுங்கள் என்று சொல்லவில்லை. இன்றைக்கு பண்டிகை கொண்டாட்டம் எங்கேயாவது பைபிளில் இப்படி இப்படி ஒரு வார்த்தை இல்லை. ஆனால் இந்த பண்டிகை கொண்டாட்டத்தை விமர்சனமாக நாம் கொண்டாடுகிறோம். தேவன் விரும்புகிறதை செய்யாமல் செய்யக்கூடாத காரியங்களில் மூழ்கி இருக்கிறோம் என்பதை மறந்து போகக்கூடாது. தேவ தோட்டத்தில் இப்படிப்பட்ட மரங்கள் சிறந்ததல்ல. கனி கொடுக்கிறவர்களாய் அவருடைய விருப்பத்திற்கு செய்ய வேண்டும். அவருடைய கிருபையும் பலனையும் வைத்து செய்திருக்க வேண்டும். நல்ல விஷயங்களை விட்டு தவறான விஷயங்களை நிறைவேற்றி கணக்கு ஒப்புகளாக இருக்கிறார்கள். பரலோக புஸ்தகத்தில் பயனற்றவர்களாக பதிவு செய்யப்படுகிறார்கள். சோதனை காலம் வரும்போது தேவ பிள்ளைகள் யார் என்று வெளிப்படையாக்கப்படும். கோடைக்காலத்தில் பச்சை மரங்களும் மற்ற மரங்களும் வித்தியாசமெல்லாம் இருக்கும். ஆனால் பனிகாலம் வரும்போது பச்சை மரங்கள் எது என்றும் இலை உதிரும் மரம் எதுமென்றும் தெரியும். எந்த நிலையிலும் உண்மையுள்ள கிறிஸ்துவ பாதையில் போல் விசுவாச சத்தியத்தில் உறுதியாய் நம்பிக்கையில இருந்து ஆண்டவர் வரும்போது அந்த வருகையிலே நீங்கள் நானும் பரலோகத்து காணப்படும் என்பதை மறந்து போகக்கூடாது. ஆண்டுடைய வருகையை நாம் துரிதப்படுத்துவோம். வருகையின் செய்தியை மற்றவருக்கு சொல்லுவோம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.